தவெகவின் கட்சி தலைவர் தளபதி விஜய் அவர்கள் பற்றி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழலில் இருக்கிறார். பல சந்தேகங்கள் மக்கள் மனதில் எழ வைக்கும் சூழலில் இருக்கிறோம். ஆனால் அன்னைக்கு வந்து நமக்கு ஒரு சில விஷயத்துல நம்முடைய ஆதவ் அர்ஜுன் வந்து பொதுக்குழுல வந்து பேசின சில வார்த்தைகள் வந்து இப்போது முட்டி மோதி முரசொலியாக மாறி இருக்கிறது. அதை என்ன என்பதை நம்ம இந்த வீடியோல பேச போறோம். ஆதவ் அர்ஜுன் தவெக கட்சிக்கு ரொம்ப சப்போர்ட்டான ஆளா அல்லது ஒரு சந்தேகக்குரிய ஆளா என்பதையும் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.
அனைவருக்கும் வணக்கம். ஆதவ் அர்ஜுனே நீங்க என்ன நினைக்கிறேன்னு தெரியல. ஆனா தவெக கட்சி இப்போ ஆதவ் அர்ஜுனே ரொம்ப நம்பி இருக்கான்னு தான் நினைக்கிறேன். ஆனா அந்த நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் டவுட்டை ஏற்படுத்துகிறது. ஏன்னா நமக்கு ஒரு விஷயத்தை மக்கள் நீதி மையத்திலேயும் கமலஹாசனுக்கு அவ்வளவு சப்போர்ட்டா அந்த கோவை ஓட்டுகள் எல்லாம் விழுந்தது. ஆனா அதுக்கப்புறம் அந்த மனுஷன் கமலஹாசனை விட்டுட்டு போயிட்டார். இதுதான் அங்கே ஒரு நடந்த ஒரு கமலஹாசனுக்கு ஒரு பெரிய துரோகம். அதே இடத்துல தான் இன்னைக்கு வந்து ஆதவ் அர்ஜுன், அதாவது தவெக கட்சி தலைவர் விஜய்க்கு ஆறுதலாக துணை நிற்கிறார். இந்த துணை நிற்பது ஒரு நடிப்பா அல்லது ஒரு நாடகமா, அல்லது உண்மையிலே இவர் வந்து உண்மையான ஒரு இதுல தவெக கட்சி கூட சேர்ந்து நிற்கிறாரா அல்லது எப்போது ஆப்பு வைப்பாரா என்று நம்மளை சந்தேகக்கிடமான ஆக்குகிறது. ஆதவ் அர்ஜுன் பேசுகின்ற வார்த்தையை பார்த்தா மற்ற கட்சிகளுக்கு கொஞ்சம் கூடு குழப்புவதற்கும் விஜய்க்கு சிறிய எதிர்ப்பை தூண்டுவதற்கான சில முரசு பேச்சுக்களாகவும் இருக்கிறது. மோதிப்பாரு, சண்டையிட்டுப்பாரு, இவ்வளவு நாள் 6 மாசம் கழியட்டும் உங்களை என்ன பண்றேன்னு வார்னிங் பண்றதெல்லாம் பார்க்கும்போது வந்து நிச்சயமாக இந்த பேச்சினால விஜய் கூட சில விஷயங்கள் வந்து தரைக்குறைவான சில விஷயங்களில் தள்ளப்படும் காரணம் இருக்கிறது. அதை பற்றி நமக்கு கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். நமக்கு மீண்டும் மீண்டும் அதைத்தான் சொல்லுவோம், ஒரு கட்சிக்கு ஒரு கட்சி துணை நிற்கிறது என்றால் அதில் பல விஷயங்களை ஆராய்ந்து யோசிக்க வேண்டும். அப்பேற்பட்ட சூழலில் நமக்கு இருக்கிறோம். நல்லவர்கள் போல் இருப்பார்கள், ஆனால் என்ன நடக்கும், எப்படி நடக்கும், என்ன செய்வார்கள் என்பதை நமக்கு பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதையும் சிந்திப்போம். இதை பற்றி நமக்கு சொல்வதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் நமக்கு கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. ஆனா தவெக கட்சிக்கு தூண்டில் போட்டிருக்கி அந்த தூண்டில் எப்படி மீனை குழி எடுக்க போகிறது தெரியல. விஜய் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கலாம். அதே போல டிஎம்ஐ கட்சிகள் சில விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் களத்தில் இறங்கும் அவங்களும் சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்பேற்பட்ட சில விஷயங்கள் வரும்போது இந்த ரெண்டு அரசியலும் பயங்கரமான ஒரு போட்டி போகிறது. அதே போல விஜய் சொன்னது போல சட்டமன்ற தேர்தல், அதாவது 2026ஆம் ஆண்டு ரெண்டே ரெண்டே பேர் தான் மோத போறாங்க. அந்த ரெண்டே ரெண்டு பேரு யார் என்பதும் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறேன்னு தெரியல. ஆனா இந்த ஆதவ் அர்ஜுன் மேல விஜய் ஒரு கண் வச்சிருக்க வேண்டும். ஏன்னா அவருடைய பேச்சுக்களும் இதுகளும் கொஞ்சம் சரியில்லாத ஒரு மூடவுட் போல இருக்கிறது. இதை பற்றி நமக்கு சிந்திப்போம். மக்கள், விஜய் ரசிகர்களும் இதை பற்றி சிந்தித்து பாருங்கள். செயலில் இதை இழக்காதீர்கள், செயலில் கொண்டு வாருங்கள் என்பதை எச்சரிப்பதுதான் நம்முடைய நோக்கம். அதை பற்றி தான் உங்களுக்கு தெரியப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.